வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற பதிவு சக்தி முத்தப்புலவர் பாடிய தனிப்பாடல்களில் ஒன்றான நாராய் நாராய் அப்படிங்கிற பாடலை பார்க்கலாம். ஆசிரியர் குறிப்பு, பாடல் குறிப்பு, பாடல் எழுந்த சூழல், பாடல், பாடலுக்கான விளக்கம், இதையெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் UNofficial கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. சோழ நாட்டில் கும்பகோணத்திற்கு அருகாமையில் சிவபெருமானும் உமையம்மையும் வீற்றிருக்கக்கூடிய திருத்தலம் ஒன்று இருக்குது. இந்த திருத்தலம் அமைந்திருக்கக்கூடிய இடத்தோட பேர் தான் சக்திமுத்தம் அப்படிங்கிறது. புலவருடைய இயற்பெயர் தெரியாததுனாலையும் சக்திமுத்தம் அப்படிங்கிற இடத்துல பிறந்ததுனாலையும் அந்த இடத்துடைய பெயரை வைத்து சக்திமுத்த புலவர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. சக்திமுத்த புலவர் ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்ததா சொல்லப்படுது. அதை தவிர்த்து இவர் பற்றிய வேற எந்த குறிப்புகளும் இல்லை. பல்சுவை மிகுந்த பாடலான நாரை விடு தூது அப்படிங்கிற பாடலை இவர் பாடியிருக்கிறாரு. பாடல் குறிப்பு: 1291 பாடல்களை தொகுத்து உருவாக்கப்பட்ட நூல் தான் தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற நூல். இந்த நூல் சந்திரசேகர கவிராயரால் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்த நூலில் சக்திமுத்தப்புலவர் பாடிய நாராய் நாராய் அப்படிங்கிற பாடலும் இடம்பெற்றிருக்கு. பாடல் எழுந்த சூழல் பற்றி பார்க்கலாம். சோழ நாட்டில் பிறந்தவர் சக்திமுத்தப்புலவர். தான் ரொம்ப வறுமையான சூழல்ல இருக்கிறாரு இவர். இதனால் பாண்டிய மன்னனான மாறன் வழுதி தமிழ் பாடல்களை சிறப்பாக பாடக்கூடிய புலவர்களுக்கு பரிசில் வழங்குறத கேள்விப்பட்டு மதுரைக்கு நடந்தே போறாரு. பாண்டிய மன்னனுடைய அரண்மனையையும் அடைகிறாரு. ஆனால் இவர் சோழ நாட்டை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால பாண்டிய நாட்டு மன்னனுடைய அரண்மனைக்கு இவருக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி காவலர்கள் இவரை திருப்பி அனுப்புறாங்க. தன்னுடைய வறுமையை பாண்டிய மன்னனை பார்த்து பாடல் பாடி போக்கிடலாம் அப்படின்னு நினச்ச சக்திமுத்த புலவருக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்குது. சோழ நாட்டில இருந்து மதுரைக்கு நடந்தே வந்த புலவர் தன்னுடைய களைப்பை போக்கிக்கிறதுக்காக மதுரையில் ஒரு மண்டபத்தில் படுத்து கிடக்கிறாரு. அந்த சமயத்தில் நாரைகள் தென் திசையிலிருந்து வட திசை நோக்கி பறந்து போகுது. நாரையுடைய அழகை பார்த்து தன்னுடைய மனைவி தான் எப்போ வருவான்னு சொல்லிட்டு காத்துட்டு இருப்பா, அவளுக்கு இந்த நாரையை தூது அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாட ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் பாடிய பாடல் தான் நாராய் நாராய் அப்படிங்கிற பாடல். இப்போ பாடல் என்னன்னு பார்க்கலாம். நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக் கோர்வாய் செங்கால் நாராய் நீயும் நின் மனைவியும் தென் திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் எம்மூர் சக்திமுத்த வாவியினுள் தங்கி நனைசுவர் கூரை கனைக்குரல் பள்ளி பாடு பார்த்து இருக்கும் எம் மனைவியைக் கண்டு எங்கோன் மாறன் வழுதி கூடலில் ஆடையின்றி வாடையின் மெலிந்து கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலது தளியி பேழையில் இருக்கும் பாம்பென உயிருக்கும் ஏழையாளனை கண்டனம் எனுமே அப்படின்னு சொல்லி பாடுறாரு. ஸோ பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
நாராய் நாராய், ஒரு குழந்தையை அழைக்கிறது மாதிரி ரொம்ப அன்பா நாரையை பார்த்து அழைக்கிறாரு. செங்கால் நாராய், சிவந்த கால்களை உடைய நாரையே. பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய். பழமையான பனை மரத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய கிழங்கினை பிளந்தது போன்று பவள கூர்வாய் அழகிய வாயினை உடைய செங்கால் நாரை, சிவந்த கால்களை உடைய நாரையே அப்படின்னு சொல்லி பாடுறாரு. நீயும் நின் மனைவியும் தென் திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின். நீயும் உன்னுடைய மனைவியும் தென் திசையில இருக்கக்கூடிய குமரியில நீராடிட்டு வடதிசைக்கு போகும்போது எம்மூர் சக்தி முத்த வாவியினுள் தங்கி அப்படின்னு சொல்றாங்க. என்னுடைய ஊரான சக்தி முத்தத்துல இருக்கக்கூடிய குளத்துல தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. நனைசுவர் கூரை கனைக்குரல் பள்ளி பாடு பார்த்து இருக்கும் எம் மனைவியை கண்டு. அங்கு நனைந்த சுவர்களை கொண்டதும் பழைய கூரை வேயப்பட்டதுமான வீட்டில் என்னுடைய வருகையை பள்ளி எப்போ ஒலி எழுப்பி சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மனைவி பார்த்துக்கிட்டே இருப்பா. அவளை பார்த்து எங்கோன் மாறன் வழுதி கூடலில், மாறன் வழுதி மன்னன் ஆட்சி செய்யக்கூடிய கூடல் அப்படிங்கிறது மதுரை நகரத்தில், ஆடையின்றி வாடையின் மெலிந்து, போத்துறதுக்கு ஆடை இல்லாமல் குளிரில் வாடை காற்றுல உடல் மெலிந்து, கையது கொண்டு மெய்யது போத்தி, தன்னுடைய கைகளை வைத்து தன்னுடைய உடலினை பொத்தி கொண்டு, காலது கொண்டு மேலது தழுவி, தன்னுடைய கால்களை மடக்கி தன்னுடைய உடலை தழுவி கொண்டு, பேழையில் இருக்கும் பாம்பென, பெட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய பாம்பு போல உயிர்க்கும் தன்னுடைய உயிரை பிடித்தபடி ஏழையாளனை கண்டனம் எனுமே. ஏழையாளன் அப்படின்னா ரொம்ப வறுமையான நிலையில இருக்கக்கூடிய உன்னுடைய கணவனை நான் கண்டேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய மனைவி கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லி தூது அனுப்புறாரு. இப்படி சக்திமுத்த புலவர் நாரையை பார்த்து தூது அனுப்பி பாடிட்டு இருக்கும் போதே அந்த பக்கமா பாண்டிய மன்னன் நகர்வலம் வராரு. புலவர் பாடிய பாடலை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இவர் பாடிய பாடலுக்கு பரிசில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பி அணிஞ்சிட்டு இருந்த பட்டு ஆடையை அவருக்கு பொன்னாடையா அணிவித்து மரியாதை செலுத்துறாரு. அது மட்டும் இல்லாம மறுநாள் தன்னுடைய அரண்மனைக்கு வர சொல்லி பரிசில் வழங்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறாரு. சக்திமுத்த புலவருக்காக திறக்கப்படாத பாண்டிய மன்னனுடைய அரண்மனை கதவு இவர் பாடிய ஒரே ஒரு பாடலுக்காக திறக்கப்பட்டுச்சு. இதனால தமிழுடைய பெருமையை நம்மால உணர்ந்து கொள்ள முடியும். இப்போ பாடலுக்கான விளக்கத்தை சுருக்கமாக பார்க்கலாம். சக்திமுத்த புலவர் சோழ நாட்டில் ரொம்ப வறுமையான சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. பாண்டிய நாட்டில் மாறன் வழுதி அப்படிங்கிற மன்னன் தமிழ் பாடல்களை சிறப்பாக பாடக்கூடிய புலவர்களுக்கு பரிசில் வழங்குறாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு பாண்டிய நாட்டுக்கு நடந்தே போறாரு. அங்கே பாண்டிய நாட்டு அரண்மனைக்கு போய் நின்றதும் இவர் சோழ நாட்டை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால அந்த அரண்மனைக்குள்ளே விடமாட்டேங்கிறாங்க காவலர்கள். தன்னுடைய வறுமை நிலையை போக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்த சக்திமுத்த புலவருக்கு அது ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்குது. வேற வழி இல்லாமல் நடந்து வந்த களைப்பு தாங்க முடியாமலும் மதுரையில இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்துல தங்கி கொள்றாரு. அவர் அங்க இருக்கும்போது நாரைகள் தென் திசையிலிருந்து வட திசை நோக்கி பறக்கிறத பாக்குறாரு. அந்த நாரைகளுடைய அழகை பார்த்து தனக்காக தன்னுடைய மனைவி அங்க காத்துட்டு இருப்பா, அவளை ஆற்றுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் நாரையை தூது அனுப்புற மாதிரி பாடுறாரு. நாராய் நாராய் சிவந்த கால்களை உடைய நாரையே, பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய கிழங்கை பிளந்தது போன்று ஒரு அழகிய கூர்மையான வாயினை உடைய நாரையே, நீயும் உன்னுடைய மனைவியும் தென் திசையில இருக்கக்கூடிய குமரியில நீராடிட்டு வட திசையை நோக்கி பறந்து செல்றீங்க. இங்க போகக்கூடிய வட திசையில தான் என்னுடைய ஊரான சக்திமுத்தம் அப்படிங்கிற ஊர் இருக்குது. இங்க போற வழியில அந்த ஊர்ல இருக்கக்கூடிய குளத்துல தங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நனைந்த சுவரை உடையதும் வேயப்பட்ட கூரைகள் உடையதுமான வீட்டில் என்னுடைய வருகையை பள்ளி எப்போ ஒலி எழுப்பி சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மனைவி பார்த்துக்கிட்டே இருப்பாள். அவளை பார்த்து பாண்டிய மன்னனான மாறன்வழுதி ஆளுகின்ற மதுரை நகரில் குளிரில் போத்திக்கிறதுக்கு ஆடை இல்லாமல் ரொம்ப மெலிந்த மாதிரியான தோற்றத்தில் தன்னுடைய கையை கொண்டு தன்னுடைய உடலினை மூடி தன்னுடைய கால்களை மடக்கியவாறு தன்னுடைய உடலினை தழுவிக்கொண்டு ஒரு பெட்டிக்குள்ளே இருக்கிற பாம்பு எந்த அளவுக்கு துன்பப்படுமோ அதே மாதிரி தன்னுடைய உயிரை பிடித்து கொண்டு அந்த ஏழ்மையான நிலையில இருக்கக்கூடிய என்னுடைய கணவனை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி எனக்காக போய் தூது சொல்லு அப்படின்னு சொல்லி பாடுறாரு. இந்த பதிவில் சக்திமுத்த புலவர் பாடிய நாராய் நாராய் அப்படிங்கிற தனி பாடலுடைய ஆசிரியர் அறிமுகம், பாடல் குறிப்பு, பாடல் எழுந்த சூழல், பாடல், பாடலுக்கான விளக்கம் இதையெல்லாம் பார்த்தோம். இந்த பதிவு இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.